ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது br walks and talks நம்ம யூடியூப் சேனல். நம்ம சேனல்ல இருந்து போடக்கூடிய எல்லா கதைகளும் நீங்க கேட்கணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்பதான் நம்ம சேனல்ல இருந்து போடக்கூடிய எல்லா கதைகளுடைய வீடியோக்கள் உங்களுக்கு வந்த உடனே அந்த வீடியோல இருக்கக்கூடிய சிறுகதைகள், நாவல்கள் எல்லாமே நீங்க கேட்கலாம். நல்ல நல்ல கதைகளாக நம்ம சேனல் மூலமா வந்துட்டு இருக்கு. கண்டிப்பா உங்களுக்கு பிடிக்கும். கேட்டுட்டு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப பாப்புலர் எழுத்தாளர் pudhumaipithan அவர்கள் சிறுகதை எழுத்தாளனுடைய மன்னன், சிறுகதை மன்னன் அப்படின்னு சொல்லுவாங்க. திரு pudhumaipithan சிறுகதை மன்னன்னு சொல்லுவாங்க அவரை. திரு pudhumaipithan அவர்கள் எழுதிய பாட்டியின் தீபாவளி அப்படிங்கிற ஒரு பிரபலமான சிறுகதை, குடும்ப சிறுகதை தான் இந்த வீடியோல கேட்க போறோம். கண்டிப்பா இந்த கதை கேட்டா கண்டிப்பா மனசே வந்து ஒரு மாதிரி ஆஹ், ஒரு ஃபீல் ஆயிடும். அது மாதிரியான ஒரு கதை கேட்கலாமா? குத்து விளக்கேற்றி கோலமிட்டு பாரேனோ. சங்கரி பாட்டியின் வீடு வெறிச்சோடி கிடந்தது. பாட்டியின் வாழ்க்கை திடீரென்று இந்திர பதவியை இழந்த தேவேந்திரன் நிலைமை மாதிரி. அவள் வாழ்க்கை சுகமான கவலையற்ற முடிவை எதிர்நோக்கி தன் பிள்ளை, மாட்டுப்பெண், குழந்தை மீனு இவர்கள் இடையில் கழிந்து வந்தது. திடீரென்று சென்ற ஐப்பசியில் அந்த கண்ணற்ற விதி எல்லோரையும் ஒரே அடியாக கொண்டு போய்விட்டது. காலராவிற்கு தராதரம் தெரிகிறதா? அந்த குழந்தை மீனு, அவள் என்ன பாவம் செய்தாள்? கிழக்கட்டையை தவிக்க விட்டு திடீரென்று போய்விட்டாளே. அதன் பிறகு அதன் பிறகென்ன? கிழவிக்கு நாட்கள் சென்றது தெரியாது. யோகிகள் காலம் கடந்து விடுகிறார்கள். காலத்தின் மாறுபாடுகளை மீறி மோன நிலையில் இருந்து விடுகிறார்களாம். அது எனக்கு தெரியாது. சங்கரி பாட்டிக்கு நாட்கள் கழிந்தது தெரியாது. நடை பிணம், நடையற்ற பிணமாக இருந்தாலும் தேவலை. அன்று விடியற்காலம் தீபாவளி ஆரம்பிக்கிறது. சாயங்காலம் முதல் கிழவிக்கு துக்கம் நெஞ்சை அடைத்தது. கிழக்கட்டைக்கு தீபாவளி வேறு வேண்டியதாக்கும். மடி செஞ்சு மூட்டையை தலைக்கு வைத்து படுத்துக் கொண்டாள். இரவு பூராவும் துக்கம். தூக்கமாவது மண்ணாவது. விளக்கையாவது ஏற்றி வைக்கலாமே. கிழவி குடுகுடுவென்று நடுங்கிய வண்ணம் எழுந்திருக்கிறாள். என்ன நேரம் என்று தெரியவில்லை. வெளியெல்லாம் இருள், உள்ளெல்லாம் இருள், உள்ளத்திலும் இருள். எங்கோ தூரத்திலே பேச்சுக்குரல், அர்த்தமற்ற மனித குரல் அவள் காதை குத்துகிறது. நெருப்பு குச்சியை கிழித்து குத்து விளக்கை ஏற்றுகிறாள். குச்சிதான் சீக்கிரம் பிடிக்கிறதா? நனைந்த தீப்பெட்டி அது. அடுப்பண்டை போகிறாள். குவிந்த சாம்பலில் மங்கி மடியும் கங்கு. அதை கரண்டியில் கொண்டு வந்து அதன் உதவியால் நெருப்பு குச்சியை பற்ற வைத்து விளக்கை ஏற்றுகிறாள். விளக்கின் மங்கிய தீப ஒளி குச்சிலில் இருக்கும் தட்டுமுட்டு சாமான்களை பேய் சாயையாக காண்பிக்கின்றன.
அசைந்தாடும் தீப ஒளி பொருட்களை அசைக்கின்றன. மூலையிலும் மோட்டிலும் பம்முகின்ற இருளையும் அசைந்தாடச் செய்கின்றன. பாட்டி கிழவிக்கு மீனுவின் நினைவு உள்ளத்தை கவ்வியது, நெஞ்சை அடைத்தது. போன தீபாவளிக்கு முந்திய தீபாவளியில் அவள் கை குழந்தையாக, தவழும் குழந்தையாக செல்லத்தின் மடியில் சிரித்துக் கொண்டிருக்கும் போது தைத்த சட்டை பாட்டியின் மடிசஞ்சி மூட்டையிலே பரிசுத்தமான விபூதி சம்புடத்துடனும் ருத்ராட்சத்துடனும் இருந்தது. அதை மெதுவாக எடுத்து மங்கிய கண்களின் கண்ணீர் அதை நனைக்கிறது. மீனோ என்று குளறிக்கொண்டு குத்து விளக்கின் பாதத்தில் சமர்ப்பித்து வணங்குகிறாள். கிழவியின் பொக்கை வாயில் ஒரு பரிதாபமான சிரிப்பு. பட்டு சட்டையில் இரண்டு துளிகள் கண்ணீர். பாட்டி குத்து விளக்கின் பாதத்தில் பட்டு சட்டையில் முகம் வைத்து வணங்குகிறாள். உள்ளம் மீனோ மீனோ என்று ஒளி செய்கிறது. ஏன் அப்படியே சிலையாக குத்துவிளக்காக இருந்து விட்டாள்? உயிர்தான். பாட்டி! குழந்தையின் குரல். குழந்தை மீனுவின் குரல். கிழவி திரும்பி பார்க்கிறாள். வாடியம்மா, குழந்தை வாடியம்மா. ஆவலுடன் கையை நீட்டுகிறாள். மாத்தேன் போ. குழந்தை சிரிக்கிறது. ஆனால் கைகளை போட்டு தாவுகிறது. குழந்தை அவள் வற்றிய நெஞ்சில் தாவுகிறது. அப்பா, பால் வார்த்த மாதிரி என்ன சுகம்! பாட்டி பாட்டி என்று நெஞ்சில் குழைகிறது. நெஞ்சினிடையே நெளிந்து வளைந்து குமைகிறது. பாட்டி, பாப்பா வச்சு விளையாடலாமா? வாடிமா, மரப்பாச்சி எடுத்துண்டு வரட்டா? குழந்தையுடன் ஒரு மூளை பக்கம் திரும்புகிறாள் பாட்டி. குழந்தை எட்டி ஒரு பொம்மையை எடுக்கிறது. கையொடிந்த மரப்பாச்சி. பாட்டி, நீதான் அம்பி மாமாவா, நான் தான் பொண்ணா, வச்சு விளையாடலாமா? குழந்தைக்கு சட்டை போட்டு குத்து விளக்கின் முன்பு மரப்பாச்சியுடன் உட்கார வைத்தாகிவிட்டது. கிழவி சோபன பாட்டு தனது நாதமிழந்து நடுங்கும் குரலில் பாடுகிறாள். பாட்டி, கதை சொல்லு பாட்டி, அன்னிக்கு சொன்னியே அந்த கதை சொல்லு பாட்டி. நன்னா நான் தான் இப்படி மடியில் உட்கார்ந்து பேனா. மறுபடியும் குழந்தை மடியில் ஏறி உட்கார்ந்து கொண்டது. ஆடி ஆடி அசைந்து கொண்டு கேட்கிறது. நரகாசுரன்னு ஒருத்தனா, அவன் பொல்லாதவனா, அக்கிரமம் செஞ்சானா, எல்லோரையும் அடிச்சு குத்தி காயப்படுத்தினானா, படாத பாடுபடுத்திட்டானா. நான் படுத்துவேம்பியே அது மாதிரியா பாட்டி? ஐயோ அடி கண்ணே, உன் மாதிரி யார் சமத்தாட்டம் படுத்துவா சொல்லு? குழந்தையை தழுவி முத்தம் கொஞ்சுகிறாள். அவன் பொல்லாதவன், அவனை கிருஷ்ணன் வந்து அம்பால வில்லாலேயே. அம்புன்னா என்ன பாட்டி? அம்புன்னா பாட்டி, ஒரு பாட்டு சொல்லு பாட்டி. கிழவி பாடுகிறாள். பார்க்கும் இடத்திலெல்லாம் நந்தலாலா, நின்றன் ஆசை முகம் தோன்றுதடா நந்தலாலா. பாட்டி, நான் ஓடுறேன், என்னை பிடிப்பியா? சமத்தாட்டம் ஓடு, நான் பிடிக்கிறேன்டி. குழந்தை குதித்து கொண்டு வாசல் பக்கம் ஓடுகிறது. வெளியில் இருக்கும் இருள் திரையை நோக்கி ஓடுகிறது. கிழவியும் தள்ளாடிக்கொண்டு பின் தொடர்கிறாள். குழந்தை வாசலை நெருங்கிவிட்டது. வெளியிலே டபார் என்று ஒரு யானை வெடி சப்தம். அவ்வளவுதான். உலகத்திற்கு தீபாவளி ஆரம்பித்தது. ஆனால் பாட்டிக்கு? pudhumaipithan எழுதிய பாட்டியின் தீபாவளி சிறுகதை முற்றும். இந்த கதை ஊழியன் பத்திரிகையில ஒன்பது பதினொன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலுல வெளியான சிறுகதை.